ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதிபராசக்தி இன்று வந்திருக்கிறேன் உன்னை தேடி. தங்கமே, நீ செய்த ஒரு நல்ல காரியத்தால் இன்று உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. நீ செய்த ஒரு புண்ணிய காரியத்தால் இன்று உனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உன் வீட்டிற்குள்ளேயே கிடைக்கப் போகிறது. யாருக்கும் எதுவும் சொந்தமாக முடியாத இந்த காலத்தில் உன் வறுமை மட்டும் உனக்கு சொந்தமாக இருக்கும் என்று நீ வருத்தப்படாதே. தங்கமே, காலம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இன்று உனக்கு என்றால் நாளை அவளுக்கு, இப்படித்தான் காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் நினைப்பது போல வாழ்க்கையில் நீ மட்டுமே பாடுகளை அனுபவிப்பாய் என்றது என்றும் நடக்காது. தங்கமே, வாழ்நாள் முழுவதும் நீ இப்படியே இருக்க மாட்டாய் என்று எத்தனையோ முறை உன்னிடத்தில் நான் கூறியிருக்கிறேன். ஆனால் நீ உன் வறுமையும் சோதனையும் கண்ணீரும் பிரிவும் என்று அத்தனையும் உனக்கு மட்டுமே என்று வாடிக்கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரை துடைக்கத்தான் இப்போது வந்திருக்கிறேன் நான். மூடிய கதவுகள் திறக்கப் போகிறது என் தங்கமே. அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப் போகிறது என் அன்பு பிள்ளையே. பிரிந்து சென்ற உறவுகள் அந்த வழியாக உன்னை தேடி வரப்போகிறார்கள் என் தங்கமே. அன்பில்லாமல் எரிந்து எரிந்து பேசிக் கொண்டிருக்கும் உறவுகள் உன்னிடத்தில் அன்பை கொட்டிக் கொடுக்க வரப்போகிறார்கள் என் தங்கமே. உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டது இது நாள் வரை உன்னை தேடி வராதது உன்னை தேடி வரப்போகிறது என் அன்பு பிள்ளையே. அதை கொடுக்க அவர்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் அவர்களை தள்ளி தள்ளி உன்னிடத்தில் கொண்டு வந்து உனக்கு சேர வேண்டியதை சேர வைப்பதுதான் என்னுடைய கடமையாக எடுத்திருக்கிறேன் என் தங்கமே. பறித்து விட்டால் தன்னுடையதாகி விடுமா? என்றும் அது உன்னுடையது. உன் கைகளுக்கு அது வந்தே தீரும் என் செல்லமே, கவலைப்படாதே. உன் தடைப்பட்டு போன காரியங்கள் நடக்கத்தான் போகிறது. இழந்து போன அத்தனையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. இன்று இல்லை இல்லை என்று சொல்லி வறுமையில் வாடிக்கொண்டிருக்கும் உனக்கு அனைத்து செல்வங்களும் வந்து சேரத்தான் போகிறது. அனைவருக்கும் முன்னாலும் நீ வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். நீ அடிமட்டத்திற்கு போய்விட்டாய், இனி எழுந்திருக்க மாட்டாய் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள் அல்லவா? அந்த எண்ணத்தை பொய்யாக்கத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன். உன்னுடையது அல்ல என்று உன் கழுத்தை பிடித்து யார் தள்ளினார்களோ அவர்களே வந்து இது உன்னுடையது, பெற்றுக்கொள் என்று உன் கைகளில் கொடுக்கத்தான் போகிறார்கள்.
நிலையில்லாத இந்த உலகத்தில் இதுதான் நிலை என்று நினைத்து விடாதே. எந்த நேரத்திலும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சொன்னால் நம்ப மாட்டாய், நடத்தி காட்டுகிறேன் பார். அப்போது இந்த ஆதிபராசக்தியை நம்புவாயல்லவா? அன்பு பிள்ளையே, உனக்காக தெய்வம் நிற்கிறது, உனக்காக தெய்வம் நிற்கிறது என் அன்பு பிள்ளையே. யாருடனும் நிற்காத தெய்வம் உன்னிடத்தில் நின்று கொண்டிருக்கிறது என் அன்பு தங்கமே. வருத்தப்படாதே, உன் வழிகள் நிரந்தரமல்ல. வருத்தப்படாதே, உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் நிரந்தரமல்ல. வருத்தப்படாதே, பிறரால் ஆக்கப்பட்ட காயங்கள் உனக்கு நிரந்தரமல்ல. நீ வாழ பிறந்தவள் என்பதை காட்டத்தான் வந்திருக்கிறேன். சொல்லும் வார்த்தையில் கூட நம்பிக்கை இல்லாமல் இருப்பாய். நடத்தி காட்டுகிறேன், அப்போது நம்புவாயல்லவா? தங்கமே, உன் நம்பிக்கை குறைவதால் தான் தீய சக்திகள் அதிகமாக ஆடுகிறது. உன் நம்பிக்கையை வளர்த்துக்கொள் பிள்ளையே, அப்போது தீய சக்திகள் உன்னிடத்தில் அணுகாது என் தங்கமே. நான் சொல்வதை ஒரு முறையாவது நம்பிக்கையோடு கேள், அது நடக்கும். உன் ஆழ் மனதில் நம்பிக்கையோடு நம்பு. அந்த நம்பிக்கையை இல்லாததை எடுத்து வெளியே தூக்கி எறிந்து விடு. தங்கமே, இன்றும் உன் வீட்டு மூலையில் ஒன்று ஒரு பொருள், அரிதான பொருள் உனக்கு கிடைக்கப் போகிறது. இது நம்முடையதுதானா? இது எங்கிருந்து வந்தது? இது எப்படி வந்தது? யார் உள்ளே கொண்டு வந்து வைத்தார்கள் என்று பல கேள்விகள் உனக்கு உண்டாகும். அந்த பொருளை பார்க்கும்போது எந்த திசையில் என்று கேட்கிறாயா? தென்கிழக்கு திசையில் அந்த பொருள், அரிதான ஒரு பொருள் உன் கையில் கிடைக்கும். அதை கண்டவுடன் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன் கண்ணில் ஒத்திக்கொள்வது. தங்கமே, உன் வாழ்வை மறு திசைக்கு மாற்றப் போகும் அந்த பொருளை பத்திரமாக எடுத்து வை. அதை சுத்தம் செய்து அதற்கு பொட்டிட்டு அதற்கு தீப ஆராதனை காட்டு. அது உன் வாழ்க்கையின் நிலையை மாற்ற உனக்காக கொடுக்கப்பட்ட பொருள். அந்த பொருள் இன்றிலிருந்து மூன்றாவது நாளில் உன் கையில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை கேட்ட என் அன்பு பிள்ளையே, அதே நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு உன் கையில் இருக்கும் காணிக்கையை கொடு. உன் வாழ்வின் திசையை மாற்ற வந்த உன் அன்னைக்கு உன் நம்பிக்கை தேவைப்படுகிறது. அதன் மூலம் காட்டு. தங்கமே, காணிக்கை கேட்கிறேன் என்று வருத்தப்படாதே. உன் கையில் இருந்து வரும் காணிக்கை உன் தலையெழுத்தை மாற்றும், மாற்றிக்கொண்டிருக்கிறது. உடனடியாக மாறவும் செய்யும். நம்பிக்கையோடு காத்திரு. நல்லது இன்றிலிருந்து மூன்றாவது நாளுக்குள் நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.